சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
ஃபஸ்ட்டு நீங்கள் யார், நீங்கள் எதுக்காக இப்போ இந்தியா வந்திருக்கீங்க, உங்களை பற்றி ஒரு சின்ன இன்ட்ரொடக்ஷன் கொடுங்க.
என் பேர் தசரதன் திருமலை. சிங்கப்பூரில் 33 வருஷமாக இருக்கேன். ஸோ இப்போ வந்து நான் சிங்கப்பூர் NRI. இங்கே வந்து 6 மாதமாக இங்கே இருக்கேன். ஒரு ப்ராப்பர்ட்டி விஷயமா வந்தேன். ஒரு விஷயமா பேசுகிற இதுக்காக இங்கே வந்து ஃப்யூச்சரில் இங்கே செட்டில் ஆகலான்னு ஒரு ஐடியாவில் இங்கே வந்திருந்தேன். ஸோ இங்கே வந்து வரும்போது இந்த இங்கே இருக்கிற சூழ்நிலைகள் எல்லாம் பார்க்கும்போது என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நிறைய பேர் அங்கே இருக்கிறவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி இந்தியாவில் போய் ஏதாவது பண்ணாலும் உங்களுக்கு தான் அங்கே நிறையா இடைஞ்சல்லாம் இருக்கும், பார்த்து செய்யுங்கன்னு சொல்லி எங்களுக்கு வார்ன் பண்ணி அனுப்பிச்சாங்க. பட் இங்கே வந்து பார்த்தா இங்கேயும் அதே மாதிரி தான் எனக்கு நிறையா இருந்துச்சு. அதே போல் லஞ்சம் லாவண்யன்றது கொஞ்சம் நாள் நிறையா இருந்துச்சு. அதெல்லாம் சமாளித்து வெளியே வரத்துக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. பட் இருந்தாலும் அங்கே கம்பேர் பண்ணும்போது இதுக்கு அங்கேயும் சம்மந்தமே இல்லை. பட் எந்த குற்றம் ஒரு தப்பு செஞ்சாலும் சரி, அங்கே சரியான தண்டனை இருக்கும். இங்கே தண்டனை பற்றி யாருமே கவலைப்படுறதில்ல. ஸோ அதனால் நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்குது. பப்ளிக்
இல்லை, இப்போ நீங்கள் சிங்கப்பூரில் வந்து கிட்டத்தட்ட 30 வருஷம் கிட்ட வாழ்ந்துட்டுன்னு சொன்னீங்க. ஸோ அங்கேருந்து இப்போ வந்து இந்தியாவுக்கு வந்து எவ்வளோ நாளாக இருக்கீங்க?
இங்கே ஒரு 6 மாதமாக இருக்கேன் சார். 6 மாதமாக இருக்கேன்.
6 மாதம். ம்.
ஸோ இன்னொரு 6 மாதம் இருப்பேன். ஸோ எப்படி இருந்துட்டு இங்கே என்ன நிலவரம் பார்த்துட்டு
சரி, அங்கே 33 வருஷத்தை செலவிட்டுருக்கீங்க. இங்கே இருந்த இந்த 6 மாதங்கள் உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆகுது சொல்லுங்கள்.
இங்கேருந்து பார்த்தா எல்லாமே கஷ்டமாக இருக்குது. ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணனாலும் கஷ்டமாக இருக்குது. ஏதாவது ஒரு யார் பண்ணாலும் டிஸ்கரேஜாக தான் பேசுகிறாங்க. இங்கே வந்து பண்ணால் இங்கே வந்து நீ என்ன பண்ண போகிறேன்னு இங்கே இருக்கிறவங்க கேட்குறான், அங்கே இருக்கிறவங்க தான் இங்கே அங்கே போய் என்ன பண்ண போகிறேன்னு கேட்குறேன்.
இங்கே பிஸ்னஸ் மீன்ஸ் நீங்கள் இப்போ இந்தியாவுக்காக எப்படி என்ன பிஸ்னஸ் பண்ண போகிறீங்க இப்போ?
இங்கே வந்து டெக்ஸ்டைல் பிஸ்னஸ்ஸு, எனக்கு தெரிஞ்ச டெக்ஸ்டைல் பிஸ்னஸ்.
சரி சரி.
இங்கே ஒன்று ரீட்டைல் ஷாப்போ ஏதோ ஒன்று பண்ணலான்னு நினச்சாலும் இங்கே என்ன பண்ணான்னு சொன்னால் அதுக்கு இடம் வாடகை எல்லாம் பெருசாக பார்த்தா இருக்குது, எல்லாம் கரெக்டு.
ம். அது எல்லாரும் கேட்குறது தானே சார், நியாயமா? ஆ.
ஆனால் சின்ன சின்ன வியாபாரம் பண்ண முடியாது.
சரி,
கோடிக்கணக்கெல்லாம் பெருசு பெருசாக 10 மாடி கட்டணும், 5 மாடி கட்டணும், இந்த மாதிரி கட்டடம் கட்டினா தான் இங்கே பிழைக்க முடியுன்ற மாதிரி இருந்துச்சு.
ஓகே. ம். ம்.
பெரிய பெரிய பிஸ்னஸ் மாத்திரம் தான் இங்கே வளர்கிற மாதிரி தெரியுது. சின்ன சின்ன ஆளுகள்லாம் இங்கே நசக்கப்பட்டிருக்காங்க.
ம்.
அதான் என்னோடய
இது வந்து பொதுவாக இந்தியாவிலே ஆகட்டும் சரி, தமிழ்நாட்டிலே எல்லாருமே சொல்கிற கருத்து தான். நீங்கள் பாதிக்கப்பட்ட விஷயம்னு சொல்லிட்டு எதை சொல்ல வரீங்கன்னு சொல்லுங்கள்.
நான் பாதிக்கப்பட்டது ப்ராப்பர்ட்டி விஷயத்தில் தான். ப்ராப்பர்ட்டி நான் மெயினாக பாதிக்கப்பட்டேன்.
பாதிக்கப்பட்டிருக்கீங்க. சரி.
பாதிக்கப்பட்ட லஞ்சம் கொடுக்க வேண்டிய இருந்துச்சு. ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கும் லஞ்சம் கேட்குறாங்க, லஞ்சம் கேட்டாங்க.
லஞ்சம் கேட்குறாங்க உங்ககிட்ட வந்து லஞ்சம் கேட்குறாங்க. ஓகே. ஆ.
அதுக்காக கொடுக்க வேண்டிய சூழ்நிலை அது கம்பல்சரி ஆகிடுச்சு.
ம்.
இது நாம் ஆகிடுச்சு. ஒரு
ஏன் இதெல்லாம் சிங்கப்பூரில் வந்து?
100% கிடையாது.
ம்.
எதுவாக இருந்தாலும் லீகல் தான், எதுவுமே அந்த மாதிரி கிடையாது.
ம்.
அந்த மாதிரி சூழ்நிலைகள் இங்கே அங்கே எதுவுமே கிடையாது. இங்கே வந்து எதுக்கு எடுத்தாலும் லஞ்சம், எது எடுத்தாலும் லஞ்சம்ன்ற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது.
ம். ம்.
இதெல்லாம் பார்த்து தான் சரி ஏதாவது ஒரு சேஞ்சஸ் வருமா அப்படின்னு நம்ம.
இப்போ உங்ககிட்ட பேசுகிறது வந்து எங்களுக்கு இந்த இந்தியன் படத்தை ஞாபகப்படுத்துகிற மாதிரி இருக்குது. சங்கரோட ஒரு படம். அது வந்து எதுக்கு எடுத்தாலும் இங்கே லஞ்சம் லஞ்சம் அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்குது. இப்போ நீங்கள் சொல்கிறதே அதுதான் புதுசாக இருக்குது எங்களுக்கு. இதெல்லாம் பழகி போகிற விஷயமா தான் இருக்குது.
ஆமாம்,
ஸோ இந்த நேரத்தில் இந்த விஷயத்தை நீங்கள் வந்து பேசுகிறதுக்கான காரணம் என்ன? என்ன இப்போ 2026 வந்து சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது. இந்த நேரத்தில் நீங்கள் வந்து இப்படி சொல்கிறீங்க, ஏதாவது மனசில் வச்சுட்டு பேசுகிறீங்களா?
அதாவது ஒன்றுமே கிடையாது. இப்போ பேசிக்கலாக வந்து எல்லாருக்கும் ஓட்ஸ் தான், இந்த ஊர்கள் எல்லாருக்கும் ஓட்ஸ் இருக்குது. அதே போல் எங்களுக்கும் ஓட்ஸ் இருக்குது. நான் என்ஆர்ஐ, என்ன மாதிரி நிறைய பேர் இருக்காங்க என்ஆர்ஐஸு.
ஏன் நிறைய பேர்னா ஒரு குறிப்பிட்ட தோராயமாக சொல்லுங்கள், எவ்வளோ பேர் இருப்பாங்க?
ஒரு சிங்கப்பூர்லேயே ஒரு 50,000லேருந்து 70,000 பேருக்கு அட்லீஸ்ட் அந்த எலிஜிபிள் ஓட்டர்ஸ் இருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
அதாவது இந்தியாவில் இருக்கிற ஒரு கேண்டிடேட்டுக்கு ஓட்டு போடுறதுக்கு உண்டான ஒரு எலிஜிபிள் ஓட்டர்ஸ் அங்கே இருக்கீங்க.
இந்திய பிரஜை அங்கே ஒர்க் பண்ணுறாங்க, இருக்காங்க.
இந்தியாவில் இருக்கிற ஒரு பிரமுகரை தேர்ந்தெடுக்கிறதுக்கான ஓட்டுக்கு இருக்குது.
அது பர்டிகுலராக இதில் சொல்கிறது தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க. அதை தவிர இன்னொரு 50,000 70,000 இந்தியாவில் மற்ற சார்ந்த
ஒட்டுமொத்த இந்தியாவை விட தமிழ்நாட்டுக்கு எவ்வளோ இருக்குன்னு நீங்கள் சொல்லுவார்?
50,000லேருந்து 70,000 பேர் இருப்பாங்க, இன்க்ளூடிங் பெர்மனன்ட் ரெசிடென்ட்ஸ், அப்புறம் ஒர்க் பர்மிட்ஸ்,
70,000 பேர்கிட்ட இருக்கீங்க. ம். அதாவது வர இருக்கிற தேர்தலில் ஒரு முதலமைச்சர் கேண்டிடேட்டை வந்து செலக்ட் பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான இடத்துல வந்து பங்கு இருக்குது.
அவங்களோட பங்கு இருக்குது.
அதில் ஒரு முக்கியமான பகுதியை வந்து ஒரு 70,000 ஓட்டுகள் கிட்ட வந்து நீங்கள் இருக்கீங்க.
ஓட்டு இருந்தால் அது ஓட்டு போட்டால் அது ஒரு வேல்யூபிள் தான் ஆட் ஆகும்.
ம். ஓகே. உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் வந்து அங்கே அங்கே இல்லைங்க இல்லையா?
எந்த வித வாய்ப்பும் கிடையாது. வந்து அவங்க வந்து போட்டால் இங்கே வந்து தான் போடணும், அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை.
ம். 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 எல்லாரும் வந்து ஃப்ளைட் ஏறி வந்து போடுவாங்க, போட்டுட்டு போவாங்கன்னு சொல்ல முடியாது.
போடுறது கஷ்டம். ஏன்னா அவங்களுக்கு லீவ் கிடைக்கணும்.
ம்.
அது தவிர அவங்களோட ஃபைனான்ஷியல் சுச்சுவேஷன்ஸு நிறைய இருக்குது.
ஓகே.
அதே வந்து அங்கேயே ஒரு ஓட், அங்கேயே வந்து அங்கே எம்பசிலேயே ஓட்டு போடக்கூடிய நான் சொல்கிறது ஒரு வசதியோ ஒரு சந்தர்ப்பமோ கிடைச்சா கண்டிப்பாக எல்லோரும் போய் போடுவாங்க.
ம். ம்.
ஏன்னா பாண்டிச்சேரியில் இந்த மாதிரி நடந்திருக்கு, நடக்குது இப்போவும். ஏன்னா பாண்டிச்சேரியில் ஒரு எலெக்ஷன், அதாவது ஃப்ரான்ஸில் எலெக்ஷன் நடந்தால் அது வந்து உங்களுக்கு பாண்டிச்சேரியில் ஓட்டு போடலாம். அது காரைக்கால், யானம், அப்புறம் மாகி இருக்காங்களே அவங்கெல்லாம் வந்து பாண்டிச்சேரியிலே ஓட்டு போடலாம்.
ம்.
அதே மாதிரி ஃபெசிலிட்டிஸு நம்ம இந்தியன்ஸுக்கு, நம்ம இந்தியன்ஸ்னால் பர்டிகுலராக not only in Singapore, in Malaysia, Middle East countries, even US, UK, எல்லா இடத்துலையும் இருக்காங்க நம்ம ஆளுங்க.
Dubai. ம்.
கிட்டத்தட்ட அதெல்லாம் கணக்கெடுத்தால் எவ்வளோ பேர் இருக்காங்க. இப்போது அவங்களுக்கு என்ன what is the possibility of voting, அதுதான் நம்ம பார்த்துட்ருக்கோம். அது பார்த்தா என்ன, நான் நினைக்கிற பொருள் வந்து இவங்களுக்கு வந்து ஏதோ வசதி பண்ணணும், இல்லை போஸ்டல் ஓட்ஸுன்னு சொல்கிறாங்க.
இவ்வளோ துடிப்பாக நீங்கள் வந்து கேட்குறத பார்த்தா யார் மாற்றி விஜய்க்கு யாருக்கா ஓட்டு போட போகிறீங்களா?
எனக்கு தெரிஞ்சு விஜய்க்கு நல்ல வாய்ப்பு இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அது வாண்ட் சம் சேஞ்சஸ்
ஓகே. ஏன்னா இது முக்கியமான டைம் சொல்ல வரீங்க, மாற்றத்திற்கு உண்டான.
இந்த டைமில் பண்ணால் தான் முடியும்.
ஓகே.
அதை தவிர இப்போ விஜய் வந்து 27ஆம் தேதி மலேசியா போகிறாரு.
ம்.
அங்கேயும் போய் அவர் வந்து ஓட்டு போடுங்க, அது எனக்கு அவர் வந்து அவரோட ஓட்டு கேட்க முடியாது.
அங்கே போய் ஓட்டு கேட்க முடியாது இல்லையா? எனக்கு ஓட்டு.
நீங்கள் வந்து எல்லோரும் ஓட்டு போடலாம், you have a right to vote, you have selected right person அப்படின்னு அவர் சொல்லலாம்.
ம். Right to vote. ம்.
இல்லை அதை தவிர ஒரு காணொலியோ ஒரு வீடியோ கேட்கலாம், அவர் கேட்கலாம், அவர் கட்சி சார்பில் சேர்க்கலாம்.
கேட்கலாம், அவர் கேட்பார். அவர் கேட்டாலும் நீங்கள் ஓட்டு போடுறதுக்கு உண்டான. ம்.
ஆனால் வந்து பப்ளிக்காக எல்லாரையும் கேட்கும்போது அவர் வந்து எல்லோரும் போய் ஓட்டு போடுங்கன்னு சொல்லலாம்.
ம்.
அதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ it can, அது வந்து என்கரேஜ் பண்ணுற மாதிரி ஆகும். அது நீங்கள் ட்ரை பண்ணலாம்.
இப்போ கிட்டத்தட்ட 70,000 பேர் வந்து விஜயை தேர்ந்தெடுக்கிறதுக்கு ஒரு முன்களத்தில் நிற்கிற மாதிரி நாங்கள் யோசிக்கிறோம்.
சான்சஸ் இருக்குது, சான்சஸ் இருக்குது.
சான்சஸ் இருக்குது. ம். ம். ம்.
நான் சொல்ல சிங்கப்பூரில் தான், சிங்கப்பூர் மலேசியான்னு வச்சுங்களேன்.
ம்.
அது தவிர மிடில் ஈஸ்ட்லாம் பார்த்தா கிட்ட 2 லட்சம் 3 லட்சம் ஓட்டு இருக்குது.
இல்லை, நீங்கள் உங்கள் சிங்கப்பூரை பொறுத்தே சொல்லுங்கள். அதிலே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ விஜயை தேர்ந்தெடுக்கிறதுக்கான ஒரு 70,000 பேர்கிட்ட வந்து 70,000 பேரில் ஒரு 50,000 பேராவது இவர் கண்டிப்பாக கண்டிப்பாக இருக்குன்னு சொல்ல வரீங்க.
சான்சஸ் இருக்குது, நிறைய கண்டிப்பாக சான்ஸ் இருக்குது.
ம்.
நிறைய எல்லாருமே ஒரு சேஞ்ச் வரணும்னு தான் எதிர்பார்க்குறாங்க.
ஓகே. ஏன் அந்த சேஞ்சு வேறு யாரும் கொடுக்க மாட்டாங்களா?
அதனால்
ஏன் சீமான் இவங்கெல்லாம் கொடுக்க மாட்டாங்களா? அவங்களுக்கெல்லாம் போட மாட்டீங்களா?
அதெல்லாம் லாஸ்ட் டைம் போட்டு பார்த்தாச்சு, ஒன்றும் கிடைக்கல.
ஓகே. ஆ.
அது ஒன்றும் சேஞ்ச் ஆகிற மாதிரி தெரியல.
தெரியல. ஏன்னா இந்த டைம் நல்லா கரெக்டாக டைம் இருக்குன்னு சொல்ல வரீங்க.
சான்ஸ் இருக்குது, நிறைய ஏதோ வாய்ப்புகள் இருக்குது இவர் மாறத்துக்காக, இவர் வரத்துக்காக.
எதை வச்சு சொல்ல வரீங்க? இப்போ விஜய் வந்து மாற்றிடுவார், இல்லை மாற்றம் செய்வாருன்ட்டு நீங்கள் வந்து?
விஜய் வந்து மாற்றம் செய்வார்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து ரெண்டு இருக்குது. ஃபஸ்ட்டு டிஎம்கே அண்ட் ஏடிஎம்கே ரெண்டுத்தையும் பார்த்துட்டோம்.
ம்.
மூணாவது ஆள் வந்து இவர் வந்து செய்வாருன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது, என்னை சேர்ந்தவங்களுக்கு இருக்குது. செய்வாரா இல்லைன்னு அவர்கிட்ட தான் இருக்குது. மெயின் பாயிண்ட் அப்படின்னு சொன்னால் இரண்டு பேரும் பார்த்தாச்சு, ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி ஓட்டு போட்டாங்க. நான் 72 77லேருந்து போட்டுட்ருக்கேன் ஓட்டு. 70, எனக்கு வந்து 62, 70, 80லேருந்து போட்டிருக்கேன்னு வச்சு
இல்லை, நீங்கள் தூரத்துலேருந்து பார்க்குற உங்களுக்கே அது தெரியுதுன்னா, இங்கே தான் இருக்கிறோம், எங்களுக்கும் அது தெரியுது.
தெரியுது.
நீங்கள் எந்த விதத்தில் அனுமானிக்கிறீங்க விஜய் வந்தார்னா இந்த மாற்றத்தை செய்வார், எங்களுக்கு நாளை பின்ன வந்து ஒரு?
அதாவது நான் எதிர்பார்க்குறது எப்படின்னா, சம் சேஞ்சஸ் வரணுன்ற எதிர்பார்க்குறதுனா, புதுசாக வந்தால் இப்போ இந்த மாதிரி இவங்க இந்த விஷயங்கள், அதாவது இவங்க தப்பு நிறையா இருக்குது, லஞ்சம் ராவணியாக இருக்கலாம். ஃபஸ்ட்டு அட்லீஸ்ட் ஒரு 4-5 இயர்ஸ்க்காவது அதுக்கப்புறம் அது கண்டினியூ பண்ணுவாங்க. அது அட்லீஸ்ட் ஸ்டார்டிங்லாவது கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க. அந்த இருந்தால் அதுக்கப்புறம் ஸ்ட்ரிக்டாக இருந்து பழகிடுவாங்க. லஞ்சம் ராவணியம் இல்லாத அவங்களுக்கு பயம். ஃபஸ்ட்டு வராங்களே அவங்க பேரை காப்பாற்றிக்கணும், அவங்க நல்லது பண்ணணுன்ற எண்ணத்தில் தான் எல்லாருமே வராங்க. வர்றவங்க மோஸ்ட்லி புதுசாக வராங்க. ஒரு சிலர் தான் வேறு கட்சியிலேருந்தோ புதுசாக வந்திருக்காங்க. பட் அதெல்லாம் விட 90% ஆஃப் the people வந்து இப்போதைக்கு அவங்க எல்லாம் யங் ஜென்ரேஷன் வராங்க. எல்லாம் ஒரு சில ஃபீல்ட்லேருந்து ஒவ்வொருத்தராக வராங்க. அப்படி வரும்போது இவங்க எல்லாருக்குமே வந்து பணம் குறிக்கோளாக வர்றாங்க. நான் என் மனசுலேருந்து நினைக்கல, எல்லாருமே ஒரு நல்லது செய்யணுன்ற வராங்க. ஆக்சுவல் விஜய் போலேயே.
ஓகே.
அதனால ஒரு சேஞ்சஸ் வரும்னு நான் நினைக்கிறேன்.
இப்போது எலெக்ஷன் டேட் அனௌன்ஸ் பண்ண பிறகு கிட்டத்தட்ட உடனே தயாராகி வர்றதுக்கு வந்து எவ்வளோ பேர் தயாராக வருவா வாய்ப்பு இருக்குது?
அது தெரியாது. ஏன்னா வந்து எவ்வளோ பேரும் நம்ம சொல்கிறதுக்கு இல்லை. ஆனால் வந்து வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்.
ஏன்னா இப்போ வந்து வருஷத்துக்கு அவங்களுக்கு 15 நாளோ 14 டேஸோ லீவ் இருக்குது இந்த அங்கே வேலை செய்கிறவங்களுக்கு.
ம்.
பட் அவங்க வந்து லீவை மாற்றி கேட்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்.
கொஞ்சம் வசதி இருக்கிறவங்க ஃப்ளைட் ஏறி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது ஆக்சுவலாக விஜய் வரணும்னு நினைக்கிறவங்க, இல்லை பர்டிகுலர் சேஞ்ச் வரணும்னு நினைக்கிறவங்க வரணும்னு நினைக்க வருவாங்க.
அந்த ஒரு ஓட்டையும் வீணாக்காமல் வந்து போடணும்னு நினைக்கிறவங்க வந்துடுவாங்க.
அதே வந்து இந்த இப்போ நான் ரீசெண்டாக கேள்விப்பட்டது, துபாயில் சார்ட்டர்ட் ஃப்ளைட் எடுத்து ஒரு குரூப்பே விஜய்க்காக வரதாக கேள்விப்பட்டிருக்கேன்.
ம்.
இப்போ ரீசெண்ட், இப்போ நியூஸ் ஃபியூ டேஸ் பேக்.
அதாவது ஆஃப்டர் எலெக்ஷன் டேட் அனௌன்ஸ் பண்ண பிறகு வர போகிறாங்க.
ஓட் போடுறதுக்குன்னே வருவாங்க.
ஆ ஆ.
இது ஏன்னா இதே மாதிரி நடந்தது சந்திரபாபு நாயுடு என்ன சொல்கிறது, ஆந்திரா சிஎம்காக யூஎஸ்லேருந்து நிறைய பேர் சார்ட்டர்ட் ஃப்ளைட் எடுத்து வந்தாங்க.
ம்.
நிறைய பேர் வந்தாங்க, ஓட் போட்டாங்க. ஒரு சேஞ்ச் வேணுன்றதுக்காக. அது எந்த சேஞ்ச், அது அவங்களோட பாலிடிக்ஸ். நம்மளுக்கு ஒரு சேஞ்ச் வேணுன்றதுக்காக நிறைய பேர் அது ரெடியாக இருப்பாங்க. ஆனால் வரத்துக்கு ரெடியாக இருப்பாங்கன்னு சொன்னால் அது சூழ்நிலை அவங்களுக்கு சரியாக அமைஞ்சால் வந்துடுவாங்க. அப்படி வரலைன்னா அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு வேணுன்றதுக்காக தான் அங்கேயே ஒரு ஓட்டிங் சிஸ்டம் இருந்தால் நல்லாயிருக்கும். இல்லை போஸ்டல் ஓட்ஸுக்கு என்ன கைடன்ஸ் வேணும்.
ஓகே. இப்போ இன்னொன்று, இங்கே இருக்கிற எங்களுக்கே, அதாவது நிறைய பேருக்கு எஸ்ஐஆர் படிவங்களை கொடுத்து நிறைய பேருக்கு படிவத்தில் வந்து பெயர் இல்லை, விடுபட்டு போயிருக்கு, இல்லை வந்து ஆள் மாறி இருக்குது, நகர்ந்திருக்கு, இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் வந்து சொல்லி படிவங்களில் வந்து பெயரே விடுபட்டு போயிருக்கு.
ஒரு 97 லட்சம் பேர்கிட்ட வந்து இந்த எஸ்ஐஆர் படிவத்தை தமிழகத்தில் நீக்கியிருக்காங்க. அவ்வளோ பேர் இருக்கும்போது உங்களெல்லாம் எப்படி நாங்கள் அடையாளம் கண்டுபிடிக்கிறது? நாங்கள்
நீங்கள் அடையாளம், எங்களுக்கு அடையாளம் வந்து நாங்கள் அட்லீஸ்ட் எங்ககிட்ட ஐடியா இருக்குது. நாங்கள் ஆல்ரெடி எஸ்ஐஆர் நிறைய பேர் வந்து ஃபில் பண்ணியிருக்காங்க.
இப்போ இந்த எஸ்ஐஆர்லாம் நீங்கள் கிளியர் பண்ணி ஃபில் பண்ணி வச்சு கொடுத்துருக்கீங்களா?
அதெல்லாம் பண்ணியாச்சு, நிறைய பேர் பண்ணியிருக்காங்க.
ரெனியூவல் பண்ணியிருக்கீங்க. ம்
ஒரு சிலர் வந்து அவங்க ஃபேமிலிக்கு இது பண்ணியிருக்காங்க.
ம்
அதாவது எக்ஸாம்பிள் வந்து ஹஸ்பண்ட் அங்கே வேலை செய்கிறாரு, ஒய்ஃப் இங்கே இருக்காங்கன்னா அவங்கக்கிட்ட அவங்க சார்பில் போய் அங்கெல்லாம் பண்ணியிருக்காங்க.
ம் ம்
ஸோ அதெல்லாம் வந்து ரிசல்ட் வந்து இப்போ தான் தெரியுது. அதான் என்னென்ன பண்ணுறாங்க, என்ன அது எல்லாம் மோஸ்ட்லி இன்க்ளூட் ஆகிருப்பாங்க. இல்லாதவங்க இல்லை, அது அந்த ஒரு மெயின் இது கிடையாது. எஸ்ஐஆர் அட்லீஸ்ட் ஒரு இது இருக்குது, அதாவது ஒரு சான்ஸ் இருக்குது, அவங்களுக்கு ஓட்டு இருக்குது. அவங்களுக்கு நான் சொல்கிறது எல்லாருக்கும் முடிஞ்சு எஸ்ஐஆர் ஃபார்ம் முடிஞ்சு அவங்க எலிஜிபிள் ஓட்டு ஆனவங்களே அவ்வளோ பேர் இருப்பாங்கன்ற நான்.
ம்.
ஸோ இதில் வந்து ஒரு சிலர் விடுபட்டு போயிருக்கலாம், இல்லை அது நம்ம ஒன்றும் பண்ணுறது, அது வந்து அவங்க திருப்பி பண்ணணும், திருப்பி அந்த ஃபார்ம் 16 கொடுக்க போகிறான்னு சொல்கிறாங்க.
நம்ம இப்போ லேட்டஸ்ட்டாக நடந்த எஸ்ஐஆர் எல்லாரும் ஃபில்லப் பண்ணி இப்போ சரி பண்ணி பார்த்து
மோஸ்ட்லி பண்ணுறது நான் கேட்டவரெல்லாம் ஒரு 10-15 பேர்கிட்ட நான் சும்மா ஒரு என் ஃப்ரெண்ட்ஸு அவங்களுக்கு கேட்டேன்.
ரேண்டமாக கேட்டீங்க.
நான் எனக்கு தெரிஞ்ச சர்க்கிளில் கேட்டேன், நாங்கள்லாம் ஃபில்அப் பண்ணி கொடுத்துருக்கோம், வந்திருக்குன்றாங்க.
ம், வந்திருக்கு, பேர் வந்திருக்கு.
அது வந்து ஒரு சிலர் வரலன்னா அவங்க வந்து திருப்பி செக் பண்ணிடுவாங்க, இன்னும் டைம் இருக்குது அவங்களுக்கு இருக்குது.
ம், ஆமாம், அது வந்து திருப்பியும்.
அது தவிர புதுசாக இப்போ வந்து அவங்க 15 வயசில் வேலைக்கு போனவங்க இருப்பாங்க சிங்கப்பூரில், 16 வயசு 17 வயசு இது போயிருப்பாங்க.
ம்,
அவங்களுக்கு இப்போ தான் 18 வயசு ஆயிருக்கும்.
ஆமாம், ஃபஸ்ட் ஓட்டர்ஸ் இருப்பாங்க இல்லைங்களா?
First voters, first time voters, அவங்களுக்கு வந்து டெஃபினட்டாக வந்து இந்த வாட்டி எலிஜிபிள் இருக்குது.
ம் ம் ம்
அவங்க வந்து இன்ட்ரெஸ்ட்டாக பண்ணணும்னா அதுக்கு என்கரேஜ்மெண்ட்டாக யாராவது பேசணும் இல்லையா?
ம் ம் ம்
இப்போ நான் பேசுனது நான் சும்மா நம்ம இதில் இதை பேசிக்கிட்டு இருக்கோம். நம்ம வந்து நான் என்னோட இது இதே ஒரு தலைவர் பேசினாருன்னா இன்னும் நல்லாயிருக்கும்.
ம்
இந்த மாதிரி ஃபஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் வரீங்க, ஸோ எல்லோரும் வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் உங்கள் ஓட்டை காப்பாற்றிங்கன்னு பேசுகிற மாதிரி இருந்தால் அது இன்னும் நல்லாயிருக்கும்.
ம் ம் ம்.
அது யார் தான் எந்த தலைவர் வேணால் பேசலாம், நம்ம வந்து எல்லோரும் பேசணும், அந்த மாதிரி வேணும்னு கேட்டுக்கிறோம், அவ்வளோதான்.
ஓகே ஓகே சார். இப்போ வந்து இந்த ஒரு சூழ்நிலையில் வர 27ஆம் தேதி விஜய் வந்து அங்கே இசை வெளியீட்டு விழாவுக்கு வரார் இல்லையா? ஸோ அப்போ அவர்கிட்ட பார்த்து நேரில் பார்த்து பேசுகிறதுக்கோ ஒரு குழுவாவோ ஒரு அமைப்பாவோ நீங்கள் யாராவது முயற்சி எடுத்திருக்கீங்களா? எங்களுக்கு வந்து இந்த மாதிரியான எங்களுடைய ஓட்டுக்களை உங்களுக்கு போடுறதுக்கோ இல்லை வேறு யார் எந்த கட்சிகளுக்கும் நாங்கள் ஓட்டு போடுறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுங்கன்னு சொல்லிட்டு அவர்கிட்ட ஏதாவது சொல்கிறீங்களா?
இல்லை அப்படி ஒரு இல்லை. பட் ஆனால் நிறைய பேர் வந்து இந்த நிகழ்ச்சி பார்க்குறதுக்காக சிங்கப்பூர்லேருந்து நிறைய பேர் போகிறாங்க. அதே இல்லை மலேசியாவில் ஒர்க் பண்ணுறவங்க நிறைய பேர், மலேசியன்ஸு எல்லோரும் போகிறாங்க. பட் அதில் வந்து நிறைய பேர் வந்து விஜய் ரசிகர்களாக இருக்காங்க. அதே போல் தவெக ஓட்டு போகணும்னு நினைக்கிறவங்களும் அங்கே இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து சரியானபடி கைடன்ஸோ எப்படி பண்ணணும், எப்படி அங்கே ஃபார்ம்ஸ்லாம் ஃபில்அப் பண்ணியிருக்காங்களா, அதுக்கு என்ன ஃபாலோ அப்ஸு அதெல்லாம் பண்ணுறதுக்கு இன்னும் சரியான அவங்க அங்கே இருக்கிற தகவல் படி என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால் நிறைய பேர் சரி நாங்கள் பண்ணியிருக்கோம், திருப்பி எங்களுக்கு அப்டேட் ஆகிரும் அந்த ஒரு நம்பிக்கையில் தான் எல்லாம் இருக்காங்க. அதை தவிர எல்லோருக்கும் அங்கே போய் பண்ணணுன்றது ஒரு என்கரேஜ்மெண்ட்டாக யாராவது விஜய் போகிறார் இல்லையா, அவர் சொன்னாங்க எல்லோரும் உங்கள் ஓட்டை ப்ரொடெக்ட் பண்ணிக்கோங்க. அதே போல் வந்து இவருக்கு கேம்பெயின் பண்ணுறது அவர் காணொலியில் பண்ணிக்கலாம். பட் ஜென்ரல்
நீங்கள் முதல்ல ஓட்டு போடுறீங்க போடாதுன்னு ஒரு விஷயம், உங்கள் முதல்ல உங்கள் ஓட்டை காப்பாற்றிக்கங்கன்னு அப்படின்னு சொல்ல வரீங்க.
ஓட்டை காப்பாற்றிங்க, அந்த ஓட்டு இருந்தால் தான் நீங்கள் ஓட்டே போடணும், அது உங்கள் கடமை.
ஸோ இது வந்து மெயின். அதை வந்து முதல்ல நீங்கள் என்ஷூர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து அந்த ஓட்டு இருக்கிறத பார்த்துங்க. அது
இல்லை, இன்றைக்கி கூட ஒரு நியூஸ் ஒன்று பார்த்தோம். அதாவது வந்து அவருடைய கொடியினுடைய வண்ணத்தை ரெசம்பிள் பண்ணுறான சில விஷயங்களை வந்து கொண்டு வரக்கூடாது, மஞ்சள் வண்ணம், அதுக்கப்புறம் சிவப்பு வண்ணம், இந்த மாதிரிலாம் அந்த மாதிரியான சட்டத்திட்டங்கள்லாம் போடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா இப்போ அங்கே?
ஸோ அந்த மாதிரி நானும் கேள்விப்பட்டேன். பட் அப்படியே இருந்தாலும் அதெல்லாம் வந்து இவருக்கு விஜய்க்கு அஃபெக்ட் பண்ணாது. எனக்கு தெரிஞ்சு அவருக்கு வந்து நிறைய ஆதரவு இருக்குது. எனக்கு தெரிஞ்ச நிறைய ஓட்டர்ஸ் அவருக்கு தான் ஓட்டு போடுவாங்க நான் நினைக்கிறேன், என்னோடய பர்சனல் ஃபீலிங். அதே நேரத்தில் ஸோ அதை இவர் என்கரேஜ் பண்ணுற மாதிரி அவர் வந்து கொஞ்சம் மோட்டிவேட் பண்ணுற மாதிரி எதாவது பேசினா நல்லாயிருக்கும். அதுதான் நான் என்னோடய எதிர்பார்ப்பும் கூட இருக்குது. அதுதான் நான் சொல்ல விரும்புகிறேன்.
ஓகே சார், இவ்வளோ நேரம் உங்களுடைய அந்த சிங்கப்பூர், கோலாலம்பூர், மலேசியா இந்த மாதிரியான இடங்கள்ல இருக்கிற தமிழர்களுடைய எண்ண ஓட்டம் எப்படி இருக்குன்னு என்கிட்ட நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
Thank you. நன்றி, வணக்கம்.